இப்போ வந்து நம்ம சென்னையிலேருந்து வந்து வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகிறதுக்காண்டி வந்தோம். அதனால் இப்போ எட்டுநாயக்கம்பட்டிக்கு வந்தாச்சு. எட்டுநாயக்கம்பட்டிக்கு வந்து நம்ம தோட்டத்துக்கு செவக்காட்டில் வந்து இந்த மாடு பார்த்தாச்சு, ஆட்டை பார்த்தாச்சு, விவசாயத்தை பார்த்தாச்சு. நாளைக்கு வந்து விதைக்கணும். ஓகேவா? அதை விதைச்சா தான் நாளைக்கு நமக்கு இதாக இருக்கும். மழை பெருசாக பெஞ்சுன்னா நெல் போடணும்.
ஓகே பாட்டியா.
இப்போ வந்து வண்டானத்தில் போயிட்டு சாணு வீட்டை போய் பார்க்க போகணும். பார்த்துட்டு அது என்ன வரணும்னு பார்த்துட்டு வந்து காணிட்டில் வந்து ஒரு டீயை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டில் போயிட்டு எல்லாத்தையும் அங்கேயே தோசை சாப்பிட்டோம்.
ஓகே பாட்டியா.
அடுத்து வந்து வேறு நம்ம வண்டான திருவிழாவுக்கு வர வேண்டியிருக்கு.
ஓகே பாட்டியா. ஆ ஓகே பாட்டியா.
வண்டான திருவிழாவுக்கு வந்து
ஆ
அந்த புது வீட்டை சிறப்பிக்க வேண்டியிருக்கு.
ம்
புது வீட்டை சிறப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் காணிக்க வச்சுட்டு அப்புறம் சென்னைக்கு போனோம். சென்னைக்கு போனால் ஏகப்பட்ட இடங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, வாங்கணும்.
ம் ஓகே பாட்டியா.
ஓகேவா? அந்த இடத்துகளை பூராத்தையும் வாங்க வேண்டியிருக்கு. ரீஸ்ட் ஓடி இருக்குது.
ஆ ஓகே.
பக்கத்தில் ஒரு இடமும் வந்திருக்கு. நாங்கள் போய் வாங்கி ரீஸ்ட் பண்ணிட்டு இடமேல போடணும்.
ம்
இடமேல போட்டால் செஞ்சுக்கோங்க, ரொம்ப டைம் மிச்சமாகும். எம்டி லோடுக்கெலாம் பார்க்க வேண்டியிருக்கு. இதுனா எம்டி போட்டு அங்கேயே லோடு ஏற்றலாம். லோடு ஏற்றியாச்சுன்னா அங்கேயே மொத்த வெயிட் போட்டுடலாம்.
ஓகே பாட்டியா.
மொத்த வெயிட் போட்டாச்சுன்னா பில்லு அங்கேயே அடித்து அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணி அனுப்பலாம்.